ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இருபத்தி எட்டாவது பாசுரம். பறவைகளை தூதுவிடுத்த தலைவி தலைவன் வர காணாமையால் அவனை பற்றி ஊடல் கொண்டு தோழிக்கு கூறிய பாசுரம். இதுவும் போதையந்த பரஸ்பரம் அந்த கான்செப்டில் தான். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்றுலகம் மூன்றினையும் திரிந்தோர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாளவூர்ந்த வரை உருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டி கொண்டு போகாமை வல்லேனாய்ப் புலவி எய்தி என் நிலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பன் நானே. தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்றுலகம் மூன்றினையும் திரிந்தோர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாளவூர்ந்த வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்தி என் இலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பன் நானே. தோழி அப்படின்னு கூப்பிட்றான் நாலாவது நாளில் அவள்கிட்ட அட்ரஸ் பண்ணுறான். தென்னிலங்கை அரண் சிதறி, இலங்கையில் உள்ள கோட்டைகளெல்லாம் அழிந்து, அவுணன் மாள ராவணன் அழிந்துபட. தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று அங்கே எழுந்தருளி வெற்றி பெற்றவரும். சென்றுங்கிறத தனியாக வச்சுக்கோங்க. அதாவது சென்று தென்னிலங்கை சென்று அரண் சிதறி அவுணன் மாள அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இலங்கைக்கு போய் அதனுடைய அரண்களெல்லாம் அழிந்து ராவணனும் அழிந்துபட. இப்போ உலகம் மூன்றினையும் திரிந்து, உலகம் மூன்றினையும் திரிந்து அப்படியே இருக்குது. உலகம் மூன்றினையும் திரிந்து திருவிக்கிரமாவதார காலத்தில் மூ உலகங்களையும் வியாபி மூ உலகங்களையும் வியாபித்தவரும். அர்த்தமாச்சா? மூன்று உலகம் மூன்றினையும் திரிந்து, அதுக்கப்புறம் மண் இலங்கு பாரதத்தை, மண் இலங்கு மன்னா மன்னர்கள், இலங்குன்னா இருக்கிற மன்னர்கள் விளங்கா நின்ற மன்னர்கள் சுற்றி சூழ நிற்க பாரதத்தை மகாபாரத யுத்தம் முடியும்படியாக பாரதத்தை மாள ஓர் தேரால் ஊர்ந்த ஒரு தேரை நடத்தி கொண்டு சென்ற. திரிந்தோர் தேரால் மேலே இருக்கா. மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஓர் தேரால் ஊர்ந்த அர்த்தமாச்சா? அதாவது மன்னர்கள் அழியும்படியாக பாரத போரில் ஒரு தேரை நடாத்தி சென்ற அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். வரையுருவின் மாகளிற்றை மலை போன்ற உருவம் கொண்ட பெரிய யானையை போன்ற பெருமானை. வரையுருவிங்கிறது யானைக்கு அந்த யானை மாதிரி இருக்கானா பெருமாள். வரையுருவின் மாகளிற்றை எந்தன் என்னுடைய பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டி கொண்டு. பொன்னிலங்குன்னா இது மாதிரி காதல்னால கத தலைவனை பிரிந்ததுனால் ஏற்பட்ட அந்த உடல் நிறம் மாறி இருக்குது. அதனால தான் பொன்னிலங்கு முளைக்குவட்டில் தன்னுடைய மார்போடு அணைத்து கொண்டுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. பொன்னுலங்கு முளைக்குவட்டில் பூட்டி கொண்டு அணைத்து கொண்டு பெருமான வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்த மார்போடு அணைத்து கொண்டு அப்படின்னு ஞாபகம் புரிஞ்சுங்களா? பொன்னிலங்கு முளைக்குவட்டில் அதாவது வரையுருவின் மாகளிற்றை எந்தன் மார்போடு அணைத்து கொண்டு, இதை பூட்டி கொண்டு வரலையும் அப்படி அர்த்தம் பண்ணிங்க. போகாமை வல்லேனாய் அப்பால் போக உண்ணாதபடி தடுத்து வளைக்க வல்லவளாகி. அந்த பெருமான்ட்டான் தப்பிச்சுன்னு போக முடியாது. போகாமை வல்லேனாய் புலவி எய்து அவன் அவனை பிரிந்துபட்ட வருத்தமெல்லாம் அவர் எதிரே பட்டு. அப்படின்னா புலவி எய்தின்னா கஷ்டப்படுறதுன்னு அர்த்தம். அவனையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவ்வளவு அவ்வளவு சுகம் அவனும் அனுபவித்து பிரிவதை பற்றி யோஜனை பண்ணாமல் இருக்கும்படியாக புலவி எய்தி என் இலங்க என் இலங்கமெல்லாம் சாரி என் இலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த என்னுடைய எல்லா அவயவங்களும் என்னிடத்தே வந்து சேர்ந்து ஆனந்தம் படும்படியாக புலவி எய்தி அவரை பிரிந்து பெற்ற வருத்தமெல்லாம் அவர் எதிரே பட்டு. அப்படின்னா நான் கஷ்டப்பட்டதெல்லாம் அவனுக்கு தெரியும்படியாக பண்ணி அவனே அதே மாதிரி கஷ்டப்படுத்தி அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். சில கலவின்னா சேர்ந்துருக்கிறது, புலவின்னா என்ன அர்த்தம்? வருத்தப்படுறது. இதனால் பிரிந்து போனதுனால நான் அவனை பிரிந்துபட்ட வருத்தமெல்லாம் அவன் உணரும்படியாக அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். என் நிலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த என்னுடைய எல்லா அவயவங்களும் என்னிடத்தே வந்து சேர்ந்து ஆனந்தம்படியாக எப்பொழுதும் எல்லா காலத்திலும் நினைந்து நான் நினைந்து உருகியிருப்பன். நான் எல்லா காலத்திலும் நானை பற்றி நினைந்து இருப்பன். இந்த நினைப்பில் நான் உ உஜ்ஜீவிப்பேன், இந்த நினைப்பில் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் பெருமாள் வந்து சேரலை, புரிஞ்சுங்களா? அவனை இப்படி பண்ணுவேன் பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லி தோழிகிட்ட சொல்கிறான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இது கோபத்தோடு சொல்கிற மாதிரி, அதில் காதலோடு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிற பாசுரமாக புரியுது. இதில் துளி கோபம் இருக்கிறதுனால இதை ஊடல் பாசுரமாக அன்வயிக்கிறார்கள். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று உலகம் மூன்றினையும் திரிந்து ஓர் தேரால் மண் இலங்கு பாரதத்தை மாளவூர்ந்த வரை உருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக்கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்தி என் இலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.